Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
வணக்கம், செய்திச் சுருக்கம். மாநில கல்விக் கொள்கை வெளியிட்டார் ஸ்டாலின். மத்திய அரசு கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுத்தது. மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் பதினான்கு பேர் கொண்ட குழுவை தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமைத்தது. அந்த குழுவினர் துணைவேந்தர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர் என கல்வி தொடர்புடைய அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்களை கேட்டறிந்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கினர். மாநில கல்விக் கொள்கைக்கான வரைவு அறிக்கையை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை ஒன்றாம் தேதி தமிழக அரசிடம் குழு தாக்கல் செய்தது. அது அறுநூற்று ஐம்பது பக்கங்களை கொண்டதாக இருந்தது. பள்ளிப்படிப்பு முதல் பட்டப்படிப்பு வரை தாய்மொழி வழி கல்வி அவசியம் என அறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. மாநில கல்விக் கொள்கை அறிக்கை உயர்கல்வி, பள்ளிக்கல்வி என தனித்தனி கல்விக் கொள்கையாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக பள்ளிக் கல்விக்கான கல்விக் கொள்கை இன்று வெளியிடப்பட்டது. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பள்ளிக் கல்விக் கொள்கையை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி, பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். எட்டாம் வகுப்பு வரை ஆல்பாஸ் திட்டம் தொடரும். பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு இந்த ஆண்டு ரத்து செய்யப்படும். பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைமுறை தொடரும் என்பது உள்ளிட்ட பல அம்சங்கள் பள்ளிக் கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளன. பள்ளிக் கல்விக் கொள்கையில் சாத்தியமான அம்சங்கள் நடப்பு கல்வி ஆண்டிலேயே அமல்படுத்தப்படும் என பள்ளிக் கல்வி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மீண்டும் கல்விக் கொள்கை நாடகமா? ஸ்டாலின் மீது அண்ணாமலை பாய்ச்சல். பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு என்று நான்கு ஆண்டுகளாக வெறும் விளம்பரத்திலேயே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் மாநில கல்விக் கொள்கை வெளியீடு என்ற பெயரில் இன்று மீண்டும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார். தேசிய அளவில் ஒருங்கிணைந்த கல்வி முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று கூறி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் ஒரு குழுவை அமைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த குழு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தனது வரைவு அறிக்கையை சமர்ப்பித்தது. இந்த குழுவின் பரிந்துரைகளில் முக்கியமான பல கொள்கைகள் தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து எடுக்கப்பட்டவை என்பதை நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தோம். மேலும் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து பல திட்டங்களை ஏற்கனவே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. மாநில கல்விக் கொள்கை குழு அமைத்து மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. இந்த வருட கல்வி ஆண்டும் தொடங்கிவிட்டது. இன்னும் ஏழு மாதங்களில் திமுக ஆட்சியும் அகற்றப்படவிருக்கிறது.
மூன்று ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டு தற்போது இந்த கல்விக் கொள்கையை வெளியிடுவோம் என்பது வெறும் விளம்பரமின்றி வேறென்ன? தமிழகம் முழுவதும் அமைச்சரின் சொந்த மாவட்டம் உட்பட பல பள்ளிகள் கட்டிடமின்றி மரத்தடியில் செயல்பட்டு வருகின்றன. திமுக ஒப்பந்ததாரர்களால் கட்டப்பட்ட பல கல்வி கட்டிடங்கள் முதலமைச்சர் திறந்து வைத்த அடுத்த சில நாட்களிலேயே இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை சரி செய்யாமல் வெறும் அலங்காரத்திற்காக கல்விக் கொள்கை என்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறது திமுக அரசு. திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் ஹிந்தி உட்பட பல மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. ஆனால் அரசு பள்ளிகளில் இரண்டு மொழிகள் தான் கற்றுக் கொடுப்போம் என்று கூறுகிறார் முதலமைச்சர். பணம் இருப்பவர்கள் பல மொழிகள் கற்கலாம், ஏழை மாணவர்கள் இரண்டு மொழிதான் கற்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் கொள்கை. இதில் என்ன சமத்துவம் இருக்கிறது, சமூக நீதி இருக்கிறது என்பதை முதலமைச்சர் தான் கூற வேண்டும் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.
நாகாலாந்து கவர்னர் இலகணேசன் தலையில் காயங்களுடன் அட்மிட். நாகாலாந்து கவர்னர் இலகணேசன் தலையில் காயங்களுடன் சென்னையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். தி.நகரில் குடியிருக்கும் அவர் வீட்டில் நிலைதடுமாறி கீழே விழுந்து காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டுள்ள அவருக்கு ஸ்கேன் எடுக்கப்பட்டுள்ளது. டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். பாஜ மூத்த தலைவர்களில் ஒருவரான இலகணேசன் தமிழகத்தை சேர்ந்தவர். நாகாலாந்து கவர்னர் ஆவதற்கு முன் மணிப்பூரிலும் கவர்னராக இருந்துள்ளார். ஐம்பது சதவீத வரியுடன் யு எஸ் போட்ட மூன்றாவது குண்டு. இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் அடாவடி. விடாமல் அடிக்கும் அமெரிக்கா. தீவிரமடையும் வர்த்தக போர். இந்தியாவும் அமெரிக்காவும் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டுவர தீவிரமாக பேசி வந்தன. இதற்காக இரு நாடுகளும் அமைத்த வர்த்தக குழுவினர் அடிக்கடி சந்தித்தனர். இதுவரை நடந்த பேச்சில் எந்த முடிவும் வரவில்லை. இம்மாதம் இறுதியில் அடுத்த கட்ட வர்த்தக பேச்சுவார்த்தை நடக்க இருந்தது. இந்நிலையில்தான் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிர்ச்சி அளித்தார். அடுத்த சில நாட்களிலேயே மேலும் இருபத்தைந்து சதவீதம் வரி போட்டு மொத்த வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். புதிய வரி விதிப்பு இம்மாதம் கடைசி வாரம் அமலுக்கு வருகிறது. உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை கண்டித்துதான் இந்தியாவுக்கு வரி போட்டதாக ட்ரம்ப் சொன்னார். அமெரிக்காவின் நியாயமற்ற வரி விதிப்பை இந்தியா கடுமையாக சாடியது. சர்வதேச சந்தை நிலவரத்தை பொறுத்தும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் தேவையை பொறுத்தும் தான் எங்கள் வர்த்தக தொடர்புகள் இருக்கும். இதில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை இந்தியா அனுமதிப்பதில்லை என்று மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை திட்டவட்டமாக சொன்னது. அமெரிக்காவுக்கு அடிபணிய மாட்டோம் என்று பிரதமர் மோடியும் உறுதியாக சொன்னார். விவசாயிகள், மீனவர்கள், பால் பண்ணையாளர்கள் நலன் காக்க எவ்வளவு பெரிய விலையையும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன், இந்தியாவும் தயார் என்று மோடி அதிரடி காட்டினார். இது ட்ரம்புக்கு இன்னும் ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. இனி இந்தியாவுடன் வர்த்தக பேச்சு கிடையாது என்று இப்போது அடாவடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்து இருக்கும் நிலையில் இந்தியா அமெரிக்கா வர்த்தக பேச்சு தீவிரம் அடையுமா என்று செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபோது இந்த விவகாரத்தை தீர்க்கும் வரை வர்த்தக பேச்சு கிடையாது என்று சொன்னார்.
To follow up on the India uh, tariffs, uh, do you expect increased trade negotiations, you know, uh, since you've announced the fifty percent tariff?
No, not until we get it resolved. Mister President.
அதாவது ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சு நடத்த மாட்டோம் என்று ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாட்டுக்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் எல்லா நாடுகளுக்கும் ட்ரம்ப் இப்படி அடாவடி வரி போடவில்லை. இந்தியாவை சாடும் அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவே நிறைய பொருட்களை கொள்முதல் செய்கிறது. இப்படி முன்னுக்கு பின் முரணாக செயல்படும் அமெரிக்காவுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் அடாவடி வரிக்கு இம்மாதம் கடைசியில் நடக்க இருந்த வர்த்தக பேச்சுவார்த்தையின் போது ஒரு முடிவு கொண்டு வரலாம் என்று இந்தியா நினைத்தது. இப்போது அந்த பேச்சுவார்த்தையே இல்லை என்று ட்ரம்ப் அறிவித்து இருப்பதால் வர்த்தக உறவில் புதிய பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
To follow up on the India uh, tariffs, uh, do you expect increased trade negotiations, you know, uh, since you've announced the fifty percent tariff?
No, not until we get it resolved.
இந்திய பொருட்கள் இறக்குமதியை நிறுத்திய அமெரிக்க நிறுவனங்கள். அமெரிக்காவில் இறங்கும் இந்திய பொருட்களுக்கு இரண்டு கட்டமாக தலா இருபத்தைந்து சதவீதம் வீதம் ஐம்பது சதவீத வரி விதித்து அந்நாட்டின் அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த வரி விதிப்பு காரணமாக அமெரிக்காவில் இறங்கும் இந்திய பொருட்களுக்கான விலை கடுமையாக உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்நாட்டின் சில்லறை வர்த்தக நிறுவனங்களான வால்மார்ட், அமேசான், டார்கெட் மற்றும் கேப் உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து வாங்கி விற்கும் பொருட்களுக்கு தடை போடப்பட்டுள்ளன. இதற்காக இந்திய நிறுவனங்களுக்கு வால்மார்ட், அமேசான் போன்ற கம்பெனிகள் இமெயில் அனுப்பியுள்ளன. ஏற்கனவே தாங்கள் செய்த ஆர்டரை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கும்படி கேட்டுக் கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் ட்ரம்ப் விதித்த கூடுதல் வரியை ஏற்றுமதியாளர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அந்த நிறுவனங்கள் அறிவுறுத்தியுள்ளன. இது இந்திய நிறுவனங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நிறுவனங்களில் வரி செலவு முப்பத்தைந்து சதவீதம் வரை உயரக்கூடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு வரியை செலுத்தி அமெரிக்காவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்ய நம் நிறுவனங்கள் விரும்பாது. நம்மிடம் பொருட்கள் வாங்க அமெரிக்க நிறுவனங்களும் தயக்கம் காட்ட ஆரம்பித்துவிட்டன. எனவே அமெரிக்க ஆர்டர் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை சரியக்கூடும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். உதாரணத்திற்கு இந்தியாவின் துணி மற்றும் ஆடை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய சந்தையாக இருக்கிறது. வெல்ஸ்பன் லிவிங், கோகல்டாஸ் எக்ஸ்போர்ட்ஸ், இன்டோகவுண்ட் மற்றும் ட்ரைடன் போன்ற இந்திய நிறுவனங்கள் நாற்பது முதல் எழுபது சதவீதம் தயாரிப்புகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. கடந்த நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த ஆடை ஏற்றுமதியில் இருபத்தெட்டு சதவீதம் அமெரிக்காவுக்கு தான் சென்றிருக்கிறது. இதன் மூலம் மட்டும் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவிடம் இந்தியா வியாபாரம் செய்திருக்கிறது. இப்போது ட்ரம்ப் வரியால் ஆடை ஏற்றுமதியில் மட்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய் இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது.
தூத்துக்குடியில் கோயில் பூசாரி வழிமறித்து வெட்டி கொலை, பதினேழு வயது சிறுவன் கைது. தூத்துக்குடி தாளமுத்து நகர் பெருமாள் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் ரவி, வயது முப்பத்தி எட்டு. தூத்துக்குடி மூன்றாவது மைல் பகுதியில் உள்ள பேச்சியம்மன் கோவிலில் பூசாரியாக உள்ளார். மங்களக்குறிச்சியைச் சேர்ந்த விஜயா என்பவருடன் கடந்த ஐந்து வருடங்களாக வாழ்ந்து வந்தார். விஜயாவுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. கணவரை பிரிந்து ரவியுடன் இருக்கிறார். இந்த நிலையில் நேற்று இரவு பத்து மணி அளவில் தாளமுத்து நகருக்கு பைக்கில் சென்ற ரவியை இரண்டு பேர் வழிமறித்து வெட்டி கொன்றனர். தாளமுத்து நகர் போலீசார் ரவி உடலை மீட்டு தூத்துக்குடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் விஜயாவின் பதினேழு வயது மகனே தனது உறவினர் பால் பாண்டியுடன் சேர்ந்து ரவியை வெட்டி கொன்றது தெரியவந்தது. சிறுவன் சிக்கிய நிலையில் தலைமறைவாக உள்ள பால் பாண்டியை போலீசார் தேடுகின்றனர். காசா நகரை கைப்பற்றும் திட்டம், இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல். காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டுள்ளது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை மீட்கவும் ஹமாஸை முழுமையாக அழிக்கவும் போரில் ஈடுபட்டுள்ளதாக இஸ்ரேல் சொல்கிறது. இதுவரை நடந்த போரில் காசாவில் மட்டும் அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இருப்பினும் போரை நிறுத்தவோ பிணை கைதிகளை மொத்தமாக விடுவிக்கவோ ஹமாஸ் பயங்கரவாதிகள் விரும்பவில்லை. இந்த நிலையில்தான் காசாவை மொத்தமாக கைப்பற்றும் முயற்சியில் இஸ்ரேல் களமிறங்கியுள்ளது. இதற்கான விரிவான திட்டத்தை இஸ்ரேல் அரசாங்கம் தயார் செய்தது. இது தொடர்பாக விவாதிக்க பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையில் அமைச்சரவை கூடியது. நீண்ட விவாதத்துக்கு பிறகு காசாவை கைப்பற்றும் திட்டத்துக்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. ஹமாஸ் பயங்கரவாதிகளை முற்றிலும் அழித்து பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கையில் இருக்கும் சிக்கல்களை மனதில் வைத்து இந்த முடிவெடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது. ஹமாஸ் பயங்கரவாதிகளை நிராயுதபாணியாக்குவது, அனைத்து பிணை கைதிகளையும் மீட்பது, பிணை கைதிகள் சடலங்களை மீட்பது, காசா பகுதியை இராணுவமயமாக்குவது, காசாவில் இஸ்ரேல் அரசின் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை உருவாக்குவது, ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை நடத்தும் அரசை ஒழித்து கட்டிவிட்டு காசாவில் மக்கள் தேர்வு செய்யும் புதிய அரசாங்கத்தை நிறுவுவது என ஐந்து அம்சங்கள் காசாவை கைப்பற்றும் திட்டத்தின் அம்சங்கள் என்றும் பிரதமர் அலுவலகம் சொன்னது. இஸ்ரேலின் இந்த திட்டத்துக்கு ஐநா சபை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது பெரும் ஆபத்தை விளைவிக்கும் முடிவு. குறிப்பாக பிணை கைதிகளை உயிருடன் மீட்பதில் சிக்கல் வரக்கூடும் என்று எச்சரித்துள்ளது. வேலைக்கு வந்த பெண்ணை தள்ளி உர கம்பெனி முதலாளியின் வக்கிரம். Eighteen plus message, double meaning பேச்சு.
எட்டு பொண்ணுங்க அழுதுன்னு இருக்கிறாங்க. எட்டு பொண்ணுங்க.
பாதுகாப்பான இட்டு போறாங்க. எதுக்கு இட்டு போறாங்க பாதுகாப்பான?
யார் பாதுகாப்பு? பாதுகாப்பு கொடுக்குறாரா?
யாருமா பண்ணது? யாரு பண்ணது? பண்ணது யாரு? பேரு என்ன?
போலீஸ் வண்டி அவங்க தான் அடிக்கிறாங்க. யாரு?
அதுதான் சொல்றேன்.
விழுப்புரம் காணை கிராமத்தைச் சேர்ந்தவர் அப்துல் ஹக்கீம், வயது ஐம்பத்தைந்து.
அங்குள்ள முத்தாம்பாளையம் ரோட்டில் உர கம்பெனி வைத்துள்ளார். விழுப்புரம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அங்கே வேலை செய்கின்றனர். தனது கம்பெனியில் பணியாற்றும் பெண்களை அப்துல் ஹக்கீம் அவ்வப்போது சீண்டி வந்துள்ளார். சமீபத்தில் வேலைக்கு சேர்ந்த ஒரு பெண்ணிடம் ஆபாசமாக பேசியுள்ளார். வியாழனன்று மாலை அந்த பெண் தனி அறையில் வேலை செய்தார். அங்கே சென்ற அப்துல் ஹக்கீம் அவருக்கு வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்துள்ளார். பெண்ணை கீழே தள்ளி தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது அலறல் சத்தம் கேட்டு சக பணியாளர்கள் ஓடி வந்தனர். பாதிக்கப்பட்ட பெண் அப்துல் ஹக்கீம் செய்த அசிங்கத்தை சொல்லி அழுதுள்ளார். இதுகுறித்து பெண்ணின் உறவினர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது. ஆத்திரமடைந்த பணியாளர்கள் கம்பெனி கேட் முன் அமர்ந்து மறியல் செய்தனர். அப்துல் ஹக்கீமை மடக்கி பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். அவரை அழைத்துச் சென்ற போலீஸ் ஜீப் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட பெண் தவிர இன்னும் சில பெண்களிடமும் அப்துல் ஹக்கீம் தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார். கடந்த சில நாட்களாக ஆபாச மெசேஜ் அனுப்பி வந்துள்ளார் என அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து விழுப்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து அப்துல் ஹக்கீமிடம் விடிய விடிய விசாரணை நடந்தது. பாலியல் தொந்தரவு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்.
எத்தனை எட்டு பொண்ணுங்க அழுதுன்னு இருக்குதாங்க. எட்டு பொண்ணுங்க.
பாதுகாப்படை இட்டு போறாங்க. எதுக்கு இட்டு போறாங்க பாதுகாப்படை?
என் பிள்ளைங்களுக்கு யார் பாதுகாப்பு? இதான் போலீஸ்கார் பாதுகாப்பு கொடுக்குறாரா? நல்லா உட்கார்ந்து கம்ப்ளைண்ட் எழுதினாரு.
அம்மா, யாருமா பண்ணது? யாரு பண்ணது? பண்ணது யாருமா? பேரு என்ன?
போலீஸ் வண்டி அவங்க தான் அடிக்கிறாங்க. யாரு?
அதுதான் சொல்றேன்.
கௌஷிக், வீடியோ கௌஷிக்.